தொப்புள் கொடி அறுப்பு விவகாரத்தில் இர்பான் செய்தது ஒன்றும் கொலை குற்றமில்லை என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கோவை அரசு மருத்துவமனையில் ஜப்பான் நிதியுதவியுடன் 13 கோடி ரூபாய் மதிப்பிலான அதிநவீன எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் புதிய கருவி மூலம் 20 நிமிடங்களில் ஸ்கேன் எடுக்க முடியும் என தெரிவித்தார். மேலும் முதல்வரால் திறக்கப்பட்ட 500 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களில் மருத்துவர்கள் பணி நேரத்தில் இல்லை என்றால் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் எனவும் கடும் எச்சரிக்கை விடுத்தார்.
ஓரிரு இடங்களில் இவர்கள் காலையில் மட்டும் வருகிறார்கள், மாலையில் வருவதில்லை என்கின்ற புகாரின் அடிப்படையில் தான் தற்போது இதை ஆய்வு செய்து வருகிறோம். இன்று முதல் எல்லா இடங்களுக்கும் காலையும் மாலையும் போய் ஆய்வு செய்து இரு நேரமும் அந்த மருத்துவமனைகள் இயங்குகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும் என்றும், அப்படி மாலை நேரங்களில் செயல்படாமல் மருத்துவமனைகளுக்கு வராமல் விருப்பு போடுகிற மருத்துவர்களை உடனடியாக பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பணிக்கு சொல்லாமல் வராமல் போனாலோ, மருத்துவமனையை அவர்கள் நடத்தாமல் இருந்தாலோ உடனடியாக அவர்களை பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி விடுவிக்கப்பட்டால் அடுத்தடுத்த நாளே அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உடனடியாக பத்திரிகைகளில் விளம்பரப்படுத்தி தகுதியான நபர்களை அந்த மருத்துவமனைக்கு தேர்வு செய்து கொள்ளலாம். மருத்துவமனையின் பார்வை நேரம் காலை 8 மணி முதல் 12 வரை, மாலை 4 முதல் 8 வரை என்கின்ற அந்த பார்வை நேரத்தை குறித்த ஒரு விளம்பர பெயர் பலகைகளை அனைத்து மருத்துவமனை வாயில்களிலும் வைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறோம்.
யூடியூபர் இர்பான் மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு?
இல்லை, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் மேலே நடவடிக்கை எடுத்தாச்சு. அவருக்கு நோட்டீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கு. கொலை குற்றம் இல்லை அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேலே நடவடிக்கைலாம் எடுத்தாச்சு. 50,000 ரூபாய் ஃபைன் போட்டாச்சு. 10 நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்மந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா அது.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தொகுதியில் தனிநபருக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமித்து அரசு கட்டடம் கட்டுவதாக அந்த தொகுதியின் எம்எல்ஏ மீது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். வெம்பூர் கிராமத்தைச் சேர்ந்த திமுக ஒன்றிய துணை செயலாளர் ரவிக்கு அதே கிராமத்தில் 49 சென்ட் இடம் உள்ளது. அந்த இடத்தை திமுக சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஆக்கிரமித்து நியாய விலைக்கடை கட்டுவதற்கான பணிகளையும் மேற்கொண்டு வருவதாக பாதிக்கப்பட்ட ரவி குடும்பத்தினர் குற்றம் சாட்டுகின்றனர். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே தனது நிலத்தில் திமுக எம்எல்ஏ கட்டிடம் கட்டுவதாக கூறி சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்தில் ரவி உள்ளிட்ட குடும்பத்தினர் 11 பேர் ஒன்றாக வந்து புகார் அளித்துள்ளனர்.
எம்எல்ஏ சீட்டு கிடைக்காத நேரத்தில் நான் ஒருத்தன் தான் வந்து 2021 பொது தேர்தலில் கொடுத்துருந்தேன். அதை எம்எல்ஏ இப்போ சிட்டிங் எம்எல்ஏ மார்க்கண்டேயன் வந்து என்னை எதிர்த்து போட்டிடுறியான்ற ஒரு வன்மத்தோடையே இந்த 3.5 வருஷ காலம் ஓட்டிட்டார். இன்றைக்கி எனக்கு சொந்தமான இடத்தையும் அபகரிச்சுக்கிட்டு இன்றைக்கி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழக முதலமைச்சர் இதை பார்த்துட்டு எங்கள் குடும்பத்துக்கு உண்டான நிவாரணத்தை பண்ணி கொடுக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நாங்கள் 3 தலைமுறையாக அந்த பாருங்க, எங்கள் அப்பா உழைச்சிருக்காரு டிஎம்கேக்காக. அந்த தலைவர் எங்கள் தலைவரோட நின்று ஃபோட்டோ பாருங்க. எங்கள் அப்பா மாதிரி கருணாநிதி தலைவர் அவர். நாங்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் இடமே கிடையாது. எங்களுக்கு அங்கே ஊரில் இருக்க சொத்து தான். தலைவர் வந்து பெண்களுக்காக எவ்வளவோ செய்கிறாரு. இதை கருத்தில் அவரை எடுத்துக்கணும், எங்களுக்கு நீதி வழங்கணும், கிடைக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.